அனைவருக்கும் வணக்கம். நான் ஓர் கவிஞர், எழுத்தாளர், இதழாசிரியர், விடுதலை போராட்ட வீரர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி. நான் 1882இல் திருநெல்வேலி மாவட்டம் எட்டயபுரம் என்ற ஊரில் பிறந்தேன். என் பெற்றோர் பெயர் சின்னசாமி ஐயர், இளங்குமி அம்மாள். பெண் விடுதலைக்காகவும் சாதி மறுப்பு மற்றும் குழந்தை திருமணத்திற்கு எதிராகவும் போராடினேன். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று சொல்லி தமிழை போற்றி பாடினேன். எட்டயபுரம் ராஜாவின் அவை கவிஞராகவும் இருந்திருக்கிறேன். என்னை தேசிய கவி, மகாகவி என மக்கள் போற்றினர். என்னுடைய படைப்புகள் குயில் பாட்டு, பாப்பா பாட்டு, கண்ணன் பாட்டு, பாஞ்சாலி சபதம், புதிய ஆத்திச்சூடி, விநாயகர் நான்மணி மாலை ஆகியவை. நன்றி, வணக்கம்.